ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எல்லா அக்சசரிஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற ஷாப்பில் விட கம்பேர் பண்ணும்போது இந்த ஷாப்பில் ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். இந்த ஜூஸ் போடுற கண்டெய்னர் பார்த்திங்கன்னா 85 ருபீஸ் வருது. இதில் பார்த்திங்கன்னா அவங்க 3 டைப் ஆஃப் வச்சுருக்காங்க. இது வெஜிடபிள் ஸ்லைசர், இதோட ரேட் பார்த்திங்கன்னா 164 ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரி நிறைய கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பிளெண்டரோட ரேட் பார்த்திங்கன்னா 160 ரூபாய் கிட்ட வருது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. இதில் வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணுற மாதிரி பர்பஸுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஜிப்பர் பாட்டில்லாம் பிளாஸ்டிக் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இது பீஸா கட்டர், இதோட ரேட் 75 ருபீஸ் வருது. இது இன்னொரு மாடல் ஸ்லைசர், இதோட ரேட் பார்த்திங்கன்னா 130 ருபீஸ். டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்கள் எந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கான டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. இந்த ஃப்ளோரில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தேவைப்படுற எல்லா ப்ராடக்ட்டுமே இந்த ஒரு ஃப்ளோர்லேயுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் தான் வச்சுருந்தாங்க. குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம சில ப்ராடக்ட் ஆன்லைனில் பார்ப்போம், ஸோ அந்த ப்ராடக்ட்டுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய மாடலில் இங்கே டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் மசாலாஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பாக்ஸ் தான். இந்த செட் ஆஃப் 3 கண்டெய்னர் வருது. ஸோ இந்த மாதிரி அவங்க காம்போவாக கூட அவங்க வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா நிறையலாம் நான் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணி காமிக்கல. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரைஸோடு நான் மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பிளாஸ்டிக்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கிற பிளாஸ்டிக் தான், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. வித் டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருந்தனால நம்ம என்ன மசாலா போட்டு வச்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்மளால் பார்க்க முடியும். இந்த கண்டெய்னர்லாம் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸுமே வச்சுருந்தாங்க, 2 piece, 3 piece, 4 set, so அந்த மாதிரியுமே வச்சுருந்தாங்க. குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. உங்களுக்கு கிச்சனில் ஒரே மாதிரி பாக்ஸ் அடுக்கி வைக்கணுன்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸுமே இவங்கக்கிட்ட இருந்தது. இந்த கண்டெய்னரோட லிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது, நல்லா ஏர்டைட்டாகவே இருந்தது. இதெல்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணுற சிப்பர் பாட்டில்லாம் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்துட்டு விடுற மாதிரியுமே பாட்டில்ஸ் அவைலபிளாக இருந்தது.
பாட்டில் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நிறையாவே வச்சுருந்தாங்க. ஒரே மாதிரி மாடல் இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் இருந்தது. சைஸ் வாரியாகவுமே அந்த ஷாப்பில் அவைலபிளாக இருந்தது. இந்த பாட்டில் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. உங்களுக்கு சின்ன பாட்டில் வேணும்னாலுமே இருந்தது, நல்ல நல்ல பெரிய பாட்டிலாக வேணும்னாலுமே அங்கே அவைலபிளாக இருந்தது. இந்த பாட்டில் ரேட்லாம் பார்த்திங்கன்னா 189 ரூபாய் கிட்டே வருது. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க பாட்டில் கலெக்ஷன்ஸுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாட்டிலோட பிளாஸ்டிக் குவாலிட்டியுமே நல்லா இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோஸ் செய்கிறது தான். இந்த ஸ்டிக்கோட ரேட் பார்த்திங்கன்னா 120 கிட்டே வருது. ஸ்பூன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூன்லேருந்து நல்ல பெரிய ஸ்பூன் வரைக்குமே இங்கே அவைலபிளாக இருந்தது. இதெல்லாம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருட்கள் தான். ஸ்பூன்லாம் பார்த்திங்கன்னா 5 ரூபாய் ரேட்டில் இருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து சைஸ் வாரியாக ப்ரைஸுமே மாறிக்கிட்டு இருந்தது. சில்வரோட குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி அறையில் யூஸ் பண்ணுற குங்குமம் மஞ்சள் வைக்கிற பாக்ஸ் தான் இதெல்லாமே. ஸ்பூன்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனுமே இருந்தது, நல்ல பெரிய ஸ்பூனுமே இருந்தது. இது பார்த்திங்கன்னா நூல் பரோட்டா செய்வோம்ல, ஸோ அதுக்கு கட் பண்ணுற மிஷின் தான். அதோட ரேட்டு 140 ருபீஸ் கிட்டே வந்தது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. கரண்டி கலெக்ஷன்ஸே பார்த்திங்கன்னா அவங்க நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய மாடல்ஸில் நிறைய ஷேப்பில் வச்சுருந்தாங்க. குவாலிட்டியுமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்தது. ஸ்போக் ஸ்பூனுமே பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே அங்கே அவைலபிளாக இருந்தது. விஸ்குமே அவங்க வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற ஸ்பூனுமே இருந்தது. இதெல்லாம் வுட்டில் இருக்கிற கரண்டி வெரைட்டிஸ் தான். விஸ்க்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விஸ்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேக் செய்வீங்கன்னா ஸோ கேக்குக்கு செய்கிற ப்ராடக்ட் எல்லாமேயுமே இந்த செக்ஷனில் இருந்தது. செக்ஷனில் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் செய்வீங்கன்னா அதுக்கான ப்ராடக்ட் எல்லாமேயுமே இந்த ஃப்ளோர்லேயே இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் தேவைப்படுற நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். ஸ்பூன் கலெக்ஷன்ஸே அவங்க நிறையா வச்சுருந்தாங்க. மெஷரிங் கப் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயுமே இருந்தது, சில்வர்லேயுமே இருந்தது. அதே மாதிரி மெஷரிங் ஸ்பூனுமே பிளாஸ்டிக்லேயுமே இருந்தது, சில்வர்லேயுமே இருந்தது. மிரர் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 10 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து பெரிய மிரர் வரைக்குமே, சின்னதுலேருந்து பெரிய மிரர் வரைக்குமே இவங்கக்கிட்ட இருக்குது. டைல்ஸில் ஹேங் பண்ணுற ஹேங்கர் தான். அது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருந்தது. பிறந்த பேபிக்கு யூஸ் பண்ணுற சங்கு, அந்த கல் உரசுவோமே அது, பூஜைக்கு தேவைப்படுற எல்லா சாமான் கலெக்ஷன்ஸுமே இவங்கக்கிட்ட இருந்தது. நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்படுற எல்லா திங்ஸுமே நீங்கள் வாங்கிடலாம். இது எல்லாமே சாமி அறையில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது. ஒரு பூஜைக்கு என்னென்ன சாமான் வேணுமோ அது எல்லாமே இருந்தது. குங்குமம், மஞ்சள், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருந்தது.
சீப்பு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே வச்சுருந்தாங்க. எல்லா மாடல்லையுமே சீப்பு கலெக்ஷன்ஸ் இருந்தது. இவங்க லேடிஸ் யூஸ் பண்ணுற சீப்புமே வச்சுருந்தாங்க, ஜென்ஸ் யூஸ் பண்ணுற சீப்புமே அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருந்தாங்க. சீப்போட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. துணி காய போகிற கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயுமே இது இதெல்லாம் குழந்தைங்க கிளாத் யூஸ் பண்ணுறதுக்கான கிளிப்ஸு தான். சில்வர்லேயுமே இருந்தது, பிளாஸ்டிக்லேயுமே இருந்தது, மரக்கட்டையிலுமே இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ரொம்ப நீட்டாகவே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு தேடி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியுமே சூப்பராகவே இருந்தது. ஷாப்பை வரைக்கும் யாருமே விசிட் பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற எல்லா அக்சசரிஸுமே இருக்கும். கம்பல், வளையல், செயின், மோதிரம், வளையல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ், கம்ஃபர்ட், ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாண்டியன் ஸ்டோரை விசிட் பண்ணி பாருங்கள். Bye friends.